கடந்த முப்பத்தி ஒன்று மூணு இருபத்தி ஐந்து அன்று நாம் ரமலான் பெருநாளை கொண்டாடினோம். ஆனால் JAQH அமைப்பினர் மட்டும் முப்பதாம் தேதி அன்று பெருநாள் என்று அறிவித்தார்கள். அதற்கு அவர்கள் கூறிய காரணம், சவுதி அரேபியாவில் உள்ள துமைர் என்ற இடத்தில் பிறையை பார்த்ததாக கிடைத்த நம்பத்தகுந்த தகவலின் அடிப்படையில் முப்பதாம் தேதி பெருநாள் என்று அவர்கள் அறிவித்தார்கள். அதன்படியே அவர்கள் தொழுதார்கள். ஆனால் அன்று பிறை பார்ப்பது சாத்தியமா? சவுதிகள் தங்களுடைய சவுதி கெஜெட் என்ற எக்ஸ் தளத்திலும் ஹரமைன் என்ற எக்ஸ் தளத்திலும் பிறை பார்த்ததாக இருபத்தொன்பதாம் தேதி மாலை அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் அறிவித்த நேரம் ஆறு பதிமூணு ஆகும். சவுதி நேரப்படி ஆறு பதிமூணு ஆகும். அவர்கள் கூற்றுப்படியே ஆறு பதினொன்றுக்கு சூரியன் மறைகிறது. அதற்கு எட்டு நிமிடங்கள் கழித்து சந்திரன் மறைகிறது. அதாவது சூரியன் மறைவுக்கும் சந்திரன் மறைவுக்கும் இடைப்பட்ட நேரம் வெறும் எட்டு நிமிடங்கள் தான். அவர்கள் பிறை பார்த்ததாக அறிவித்த நேரம் ஆறு பதிமூணு ஆகும். இந்த குறுகிய காலத்தில் பிறை பார்ப்பது என்பது அறிவியல் பூர்வமாக சாத்தியமே கிடையாது. மேலும் அன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று கன்ஜெக்ஷன் எனும் நியூ மூன் சவுதி நேரப்படி ஒன்று இரு ஐம்பத்தி ஏழுக்கு தான் தொடங்குகின்றது. கன்ஜெக்ஷன் முடிந்து சுமார் பதினேழு அல்லது பதினெட்டு மணி நேரம் கழித்த பிறகுதான் பிறையை நாம் பூமியிலிருந்து பார்க்க முடியும். ஆனால் அவர்கள் வெறும் நான்கு மணி நேரத்திலேயே பிறையை பார்த்ததாக அறிவித்திருக்கிறார்கள். அப்போது பிறையின் ஒளி என்பது ஜீரோ பாயிண்ட் ஒன்று என்ற அளவுக்கு தான் இருக்கும். மேலும் பிறை தொடு தொடுவானத்துக்கு அருகிலே சென்றுவிடும். அப்படி இருக்கும்போது கருவிகளால் கூட அதை காண முடியாது எனும்போது அவர்கள் எவ்வாறு பிறை பார்த்ததாக அறிவித்தார்கள் என்ற ஐயம் நமக்கு எழுகின்றது.